ஆமா, இந்த ஆளு எங்கேயோ முன்னே பார்த்த மாதிரி
ஆ. அஸ்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவக்கொடியோன் திரியோர மன்னனடா டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தாபுரம்.
ஏ இல்ல, நான் எங்க பார்த்தனா சந்து கடையில பார்த்த சோழமேட்டில்.
ஆ.
சந்து கடையிலையா?
சந்து கடையிலையா?
அது வேற ஆளு, இது வேற ஆளு.
அது அங்க ராஜாபழம் காலிப்பேன்,
ஆமா, இது வேற ஆள்ரா, வேற ஆளு.
ராஜாபழம் காலிப்பேன். ஆமா, நீ வெட்டி போட்டது போதும், நீ வெட்டுனது போதும்.
வெட்டி முடுவோம் அப்படியா? அத பத்தி பேசுறீங்க நாம என்ன? ஆ, என்னடா?
ஏங்க ஆமா ஆமா, உங்க பேர் என்னங்க?
ஆ, டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவு முடி தெரித்த திரியோர மன்னன்.
நீங்க தானா?
ஆ,
நான் கூட ஆளு என்னமோ சாதாரணமா இழுத்தவாய் மாதிரி இருப்பானா அப்படின்னு நினைச்சேன். ஆளு நல்லா பல்கா தான் இருக்கிறாரு.
பல்கா பல்கா.
ஆனா சோத்துல வஞ்சரம் வைக்கிறது இல்லை பழகுது. எப்படி சாராயம் குடிச்சாலும் சோத்துல வஞ்சரம் கிடையாது.
டேய்,
ஆமா, நான் குடிக்கிறேன்ப்பா.
டீ குடி பண்ண நீ.
ஏங்க மகாராஜா, அஸ்தாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மன்னங்கிறீங்க, பின்னாடி டயர் ரெண்டா பொழந்து கிடக்குது.
ஏண்டா? ஆமா, டேய், அதுவெல்லாம் அப்படிதானே இருக்கும். ராஜாங்க விஷயம்டா.
ஆ சரி சரி சரி, நீங்க மட்டும் இருக்கிறீங்க, உங்க தம்பிங்க
தூக்கத்துல எந்திரிச்சு வந்துட்டு இல்லாம. வீரப்புலி எங்கடா? என் புலி வீரப்புலி என் தம்பி காணா.
ஈர புலி ஓயா புலி.
வீரப்புலி சேதரன்.
வீரப்புலி திருச்சுவாரம் என்ன?
ஆ அவர் எங்கேயாவது இருப்பாரு.
என் தம்பி எங்க?
அவர் எந்த கடையில கோட்டை கடையில இருக்கிறாரே தெரியல.
ஓ ஐயோ ஐயோ, பூரா செட்டி அப்படியாவா?
அவன் என்னையே டேய், அவன் என்னையே மீறி விடுறானப்பா.
ஆ அது அது வேணுமா உண்மை. நைட்டு நான் அவங்க உள்ள பேசிட்டு நான் தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. செட்டு வாதியார் கிட்ட வெளியெல்லாம் ஆடிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் வந்து நாங்கள் அந்த இதுக்கு நின்றுட்டான். உள்ள பெருமை புள்ளையா எப்படி பேசுறாங்க?
எப்படி
நான் இன்னைக்கு மூணு கோட்டை கொண்டு வந்து கொடுத்துறாங்க, நான் குடிச்சிட்டேன் அப்படிங்கிறான்.
அது அந்த ஆளு?
இவன் ஏன் இந்த ஆளு இங்க நின்றுட்டு ஏன் மூணு கோட்டை கொடுத்தாங்க, எனக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
இவங்க இவங்களுக்குள்ள சண்டை பார்க்கணும். அந்த மாதிரி சண்டை போகிறது இன்னும் செட்டு வாத்தியாருக்கு தெரியல.
ஆமா ஆமா, நான் கூட கொஞ்ச நேரம் கவனிச்சேன்.
நேத்து நேத்து மூணு டிக்கெட்டு சாராயம் குடிச்சிருக்கிறேன். டிக்கெட்டு
நான் அந்த தவறு செய்யவில்லையடா.
ஆமா, அதான் குடுக்கலையா? குடுத்தா குடிச்சிருப்பேன்.
சரி சரி, என் வீரப்புலி அழைத்து வாசிக்கிறவாங்க. தம்பி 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 திருச்சுவாரா.
ஏய் அங்க பாருடா தம்பி, அங்க உங்க அண்ணன் பாடுறாங்க.
இங்க வா. நாங்க யாருன்னு தெரியுமா? என்ன எங்க அண்ணனை பத்தி தெரியும், என்ன பத்தி உனக்கு தெரியுமாடா?
நீங்க ரெண்டு பேரும் ஒரு ஈனகட்ட புண்டைக்கு தானே எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏண்டா டேய், நான் சாட்டை எடுப்பதில்லை, எடுத்தால் அடிக்காமல் வைக்கிறதல்ல.
சாட்டை எடுப்ப, ஆனா ஓங்கி அடிக்கிற அளவுக்கு சத்து கிடையாது உனக்கு.
உளி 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 உளிச்சு விடுவோம்.
அது வேணா உண்மை தாண்டா, உண்மை தாண்டா.
உளிச்சு உளிச்சு விடுவோம். நாங்க சாதாரணப்பட்ட ஆள் இல்ல.
ஏய், நீ ஏன் அவன கிட்ட வள வள பேசிட்டு இருக்கிற?
சரி சரி,
ஏன்னா இன்னும் என் பழத்தை பத்தி உனக்கு தெரியல.
ஆமாமா, நான் நான் நேத்து நேத்து நைட்டே உன்னை கண்டுபிடிச்சிட்டு ஆ.
நான் யாரு? பாண்டவர்.
கொஞ்சம் கொடுத்துருக்கலாம்ல, ஒரு ஒரு மனசாட்சி இல்ல.
செத்து போயிரு கம்முனு.
தம்பி சோ பாணி டேய்
இந்த போல புழைக்கிறது. என்ன பத்தி உனக்கு தெரியல, அதனால தான் பேசிட்டு இருக்கிறான்.
டேய் சமமுட்டை கொண்டா பேச தூடுறா.
அன்னைக்கு அன்னைக்கு ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு பாலா சபையில அந்த பாஞ்சாலிய நான் துயில் ஒரு மேல அஞ்சு பேர்த்த தூண்ல கட்டி வச்சு பாஞ்சாலி துயில் உறிஞ்சவன் நானு.
டேய் ஆமாமா, உனக்கு என்னடா தெரியாது இல்லாம, அவனுக்கு என்னடா தெரியாது இல்லாம.
என்ன பத்தி உனக்கு என்ன தெரியும்?
சரி சரி, வைகுண்டத்தை ஆண்டு வரக்கூடிய நம்ம மாமன் ஸ்ரீமந்த நாராயண கண்ணன்றைக்கு வந்திருக்கிறாரா?
ஏன்னா
என்னன்னு காரணம் தெரியவில்லை.
என்ன
எதற்காக வந்த என்னன்னு காரணம் தெரியல.
கண்ண வந்திருக்காமா?
ஆமா, என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு எதிரிதான் கண்ணனும் எதிரி தான் நம்மளுக்கு.
அவன் வரவே கூடாதா? ஏன்னா
பாண்டவர்கள் இறா டேய் வசனம் மறந்து போயிடுறான். பாண்டவர்களும் எதிரி, அந்த கண்ணனும் நம்மளுக்கு எதிரிதான்.
அந்த கண்ணை மட்டும் இல்லாத இருந்தா,
அந்த கண்ணனும் எதிரியாக இருந்தாலும் இன்று திரும்ப அஷ்டாபுரம் தேடியே வந்திருக்கிறார். ஒரு எதிராளி இருந்தாலுமே நம்ம மதிக்க வேணும்டா. இன்று ம்
ஏன்னா அவன் மட்டும் இல்லனா பாண்டவர் எப்பயா கொண்டு இருக்கலாம்.
கொண்டிருக்கலாம் தான், பார்க்கலாம்.
நம்மள தேடி வந்துருக்கான், என்னவா இருக்கும்?
அந்த கண்ணை கருவோயினா கொஞ்சம் டேய் எதுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் நாம.
ஒரு கண்ணுல ஒரு பக்கம் பார்த்துட்டு தான் இருக்கணும்.
ஆமா, சர்வசாதாரண நினைச்சு விடாத.
அவன் சாதாரணப்பட்டால் இல்ல,
சூதுக்கார கண்ணை வா கண்ணா.
வரட்டும் பாக்கலாரு.
ஆமா பகவானே, வாருங்கள் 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 வாருங்கள்
வாருங்கள் வாருங்கள். மைத்ரா துச்சாதனா.
மாமா.
ஆ
அந்த நான் அஷ்டாபுரத்து மன்னன் நானு, நீ பகவான் இருக்கிறான்.
ஐம்பத்தாறு தேசத்துக்கு மன்னன் சாதாரணப்பட்டாளா?
அரவக்குடி திருவார மன்னன் நானு.
சரி
உட்பால் சக்கரவர்த்தி
யாரிடத்திலையோ என் சிரம் வணங்காது மாமா, சிரம் வணங்காது, அது முன்ன தெரிந்து கொள்.
சரியப்பா சரியப்பா இருக்கட்டும்.
சரி
எங்க அண்ணன் கோபத்துக்காளானா நீ கடவுளா இருந்தாலும் நீ தப்ப முடியாது.
ஆ
அவர் கோபம் இல்லாம இருக்கிறார்.
ஏப்பா நீங்க சொல்றத பார்த்தா நான் என்னமோ உங்ககிட்ட சண்டைக்கு வந்த மாதிரி இருக்குது.
கண்ணா, சரி போனால் போகட்டும்.
அதுவா இருக்கட்டும்.
ஆ
வந்தவரை எதற்காக வந்தவனை கேட்க கூடாதான், அப்படி கேட்காம இருக்கவும் கூடாதான்.
ஆ
நீயும் எனக்கு ஒரு எதிரி மலைதான் இந்த அஷ்டாபுரத்துக்கு வந்திருக்கிறிய, என்ன காரணம்?
என்னோட
ஏப்பா நான் எதுக்காக வந்தேன்? நான் முன்பு பாண்டவர் பக்கம் இருந்தேன்.
சரி,
அதனால உங்களுக்கு எதிரி போல் உங்களுடைய கண்ணுக்கு தோற்றம் அளித்தது.
ஆமா,
ஆனா நீ மட்டும் நீ மட்டும் பக்கம் இருந்தா இருந்தா இன்னாலும் பாண்டவரை கொன்னு அல்ல மண்ணோட மண்ணாக்கி இருப்போம்.
இது இது
துர்ச்சாதனா, அது ஏப்பா இப்பொழுது பாண்டவரை நான் பகைத்து துரியன் பக்கம் நான் வந்து விட்டேன் அப்பா, வந்து விட்டேன்.
நிச்சயமாகவா
இப்பொழுது நான் உனக்கு உறவாளி,
பாண்டவர்களுக்கு
பாண்டவர் எனக்கு எதிரிகள்.
அப்படியா? அப்படின்னா உன் பாதத்தை பணிவது தப்பே இல்லை மாமா. வாருங்கள் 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 வாருங்கள். இதை நானே எதிர்பார்த்தேன்.
எதிர்பார்த்தேன் நானு மாமா.
ஆனா நான் உன்னை நம்ப மாட்டேன். நீ உன்னை நம்பது எப்படி நம்புறது? நானு பாண்டவருக்கு எதிரிங்கிற பாண்டவர் பக்கம் இல்லாத இருந்தா நான் பாண்டவர் மன்னர் மன்னர் ஆக்கியிருப்போம். ஆனா எங்க பக்கம் இப்ப வந்திருக்கிறங்கிற பாண்டவர் எப்படி எதிரி நான் எப்படி நம்பட்டும்?
அதாவது பாண்டவரை நான் பகைத்து விட்டேன். அதனால இப்பொழுது அதாவது பாண்டவர் என்னிடத்திலே சண்டைக்கு வருகிறார்கள். அதனால நீங்க உங்களுக்கு உங்களிடம் இருப்பது பதினோரு அக்கறை கோடி சேனை இருக்கிறது துரியோதனன் பக்கம்.
ஆமா.
பதினோரு அக்கறை கோடி சேனையிலே இன்று நாலு அக்கறை கோடி சேனை அழைத்து துரியனுடைய தான தம்பிகள் படையை திரட்டி என் பிறகு வாருங்கள். அந்த அர்ஜுனனா இந்த ஆயனா என்று.
மாமா, நாலு குராணி சேனை எதுக்கு மாமா? நாங்க இருவரே இருந்தால் போதும். என் புலி வீர புலியை திருச்சோரன் வந்தவன் போதும் மாமா.
வீரப்புலி திருச்சோரன் இருந்தாலும் பீமனை கண்டால் நீங்க அஞ்சு நடுங்குவீங்கல்ல
மாமா.
பலத்தில்
யாரிடத்தையே எதிர்த்து பேசுவேன்.
ஏன் அவன் அவனை அவனை மட்டும் விட்டுட்டு வர சொல்லு மாமா.
பதினாறாயிரம் கஜேந்திர பலம் படைத்தவன் வீமச்சேனன். அதனால வீமச்சேனனை எளிதிலே வீமச்சேனன் சண்டை செய்ய முடியாது. அதனால நாலு அக்கறை கோடி பேசுறது கொடுறா, பேசுறது கொடுங்கடா.
மாமா எதுக்கு மாமா கவலைப்படுற? நான் பாத்துக்கிறேன் மாமா, நான் இருக்கிறேன்.
என்னத்த
பாண்டவரை கொல்றதுக்கு நான் இருக்கிறேன். நீ எதுக்கு பயந்துக்கிற?
இருந்தாலும் சரி,
நீ நீ ஊர் துணியா போதும், கொள்ளக்காரனா எடுத்து போவேன்.
நாலக்கரை கோடி சேனை அழைத்து துரியன் படைகள் எல்லாம் பாருங்கள், ஒன்று திரட்டி போகலாம்.
எடுப்பா உடைய
இப்ப பண்டு வழி எங்க இருக்கிறாங்க?
பாண்டவர் இருப்பது இருக்கட்டும். பாட்டனாவுடைய பீஷ்மர் என்னமோ சொல்றாரு கேளு.
யார் அது? தாத்தா, தாத்தா வீட்டுமரே, தாத்தா பகவானை நம்பி போலாமா தாத்தா? நானு காது கேட்கல எனக்கு, இங்கேயே காது கேட்கல. வாங்க, காது கேட்காது, கொஞ்சம் வேகமா பேசுங்க. எங்க மாமனை பேச சொல்லுங்க. யாருப்பா? ஏன் தாத்தாவை தாத்தாவை வீட்டுமரே கூப்பிட்டா நீ யாரு பேசுறது? ஓஹோ, ஜகுனி மாமனா? சரி மாமா, நீ சொல்லு மாமா. எனக்கு இந்த கண்ணை கூப்பிடுறாங்க, போலாமா இல்ல போக கூடாதான்னு சொல்லு மாமா. நீ
நம்ம பக்கம் வந்துட்டாருன்னா கண்ணனை நம்பாத நம்ம இருக்க முடியுமா?
ஆமா,
அதனால நம்பி போப்பா, நீ போயிட்டு வாப்பா.
நம்பி போலாம். சரி, உன்னை கேட்கறது ஒரு இருக்கட்டும். வயசுல மூத்தவர் எங்க தாத்தா விஸ்மாச்சாரியா இருக்கிறாரு, அவரையும் ஒரு வார்த்தை கேட்டு பாக்குறேன். தாத்தா விஸ்மரே,
பேர பிள்ளையே,
என்றுமே இல்லாமல் துரியோதன பார்ப்பதற்காக கண்ணன் என்று வந்திருக்கிறார். கண்ணன் வார்த்தைக்காக சண்டைக்கு போகட்டுமா வேண்டாமா? அதை மட்டும் நீங்க சொல்லுங்கள் தாத்தா.
கண்ணனுடைய சூது உனக்கு தெரியாதப்பா. சகுனியுடைய வார்த்தை கேட்டு போய் சஞ்சலப்பட்டு விடாதே. எதற்கு முன்பு யோசிச்சு.
டேய், இந்த கெல்ட்டு பையன் புத்தி பாத்தியாடம் என்ன?
அதானே.
ஏண்டா நாடு நகரம் சேனை எல்லாமே எங்க மாமா தான் புடிங்கி கொடுத்தாரு.
ஆ
இந்த கிழவன் பாரு, நம்ம சோத்த தின்னு விட்டு இப்ப போக வேணாம்னு கிழவன் சொல்றான்.
ஏன்னா
இந்த கிழவன் பேச்சு நம்ம கேட்க கூடாது, நம்ம மாமன் பேச்சு தான் நம்ம கேட்கணும்.
அவன் பேச்ச கேட்க
மைத்துனரே துரியநந்தனா, அவருக்கு வயதாகி விட்டது.
ஆமா, எச்ச மேல தெரிக்குது.
அதனால வயசான காலத்துல வயசான காலத்துல எல்லாம் முன்ன பண்ணதான் இருக்கும்.
சரி,
அவர் பேச்ச கேட்க வேண்டாம்.
நான் எது கேக்குறேன்?
ஆ
அவங்க பேச்சு நான் கேட்பனா? என் மாமன் பேச்சு தான் நான் கேட்பேன்.
ஆ
அதனால நானுக்கு ரெண்டு சேவை போதுமா? இன்னும் ரெண்டு கூட்டிட்டு விட்டுமா மாமா?
நான்கு அக்கறை கோடி சேனை துரியனுடைய படைகள் போதும்.
அப்படியா?
ஆ
இந்த படைகளை எல்லாம் ஒன்றாக கூட்டுங்க. தம்பி, நானுக்கு ரெண்டு சேனை. வா வா வா, வாருங்கள் வாருங்கள்.
எங்க அண்ணன் எப்படி வசனம் எப்படி பாத்தியா? அரை கட்டிங் மட்டும் கொடுத்தா தம்பி கொலாய மூடுனா
நான்கா நான்கா வச்சு நாங்க திட்டி வரணும்.
அண்ணனை பாரு, மாயனை பாரு, ரெண்டு பேரும் எங்க இருந்து வந்தாங்க? ஊமுட்டாங்க. நான் எங்கடா பேசுனேன்?